பிப்ரவரி ஐந்து, குரோதி வருடம், தை இருபத்து மூன்று, புதன்கிழமை. வளர்பிறை சப்தமி திதி அதிகாலை நான்கு பதினைந்து மணி வரை. அதன்பின் அஷ்டமி திதி. அசுவினி நட்சத்திரம் அதிகாலை பனிரெண்டு ஐம்பத்தி இரண்டு மணி வரை. அதன்பின் பரணி நட்சத்திரம். சித்த அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. எமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் கன்னி. பொது பெருமாள் வழிபாடு. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி எட்டு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு ஏழு மணி. சந்திர உதயம் காலை பதினொன்று ஐம்பத்தி இரண்டு மணி. அஸ்தமனம் இன்று மறைவு இல்லை. மேஷ ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். அலுவலகத்தில் உண்டான நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சினைக்கு முடிவு காண்பீர்கள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உழைப்பாளர் நிலை உயரும். பழைய பிரச்சினைகளை சரி செய்வீர்கள். மனக்குழப்பம் விலகும். குடும்பத்தினர் விருப்பங்களை பூர்த்தி செய்வீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, நெருக்கடி விலகும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். செலவுகள் வழியே எண்ணம் ஈடேறும். பிறருக்கு பணம் கொடுப்பதை இன்று தவிர்க்கவும். வரவு செலவில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எதிர்பார்த்த தகவல் வரும். திட்டமிட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். காணாமல் போன பொருள் கையில் கிடைக்கும். மனக்குழப்பம் நீங்கும். மிதுன ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். நினைப்பதை நடத்தி முடிப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். பிரபலங்கள் ஆதரவால் தடை செய்யப்பட்ட வேலைகளை முடிப்பீர்கள். உழைப்புக்கேற்ற லாபம் உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். கடகராசி அன்பர்களே, விருப்பம் பூர்த்தியாகும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். உடன் பணிபுரிவோர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை இன்று தவிர்க்கவும். நெருக்கடி விலகும். வியாபாரி தங்கள் பொருட்களை விற்பனை செய்ய புதிய வழிமுறைகளை உருவாக்குவீர்கள். உங்கள் திட்டம் நிறைவேறும்.
சிம்ம ராசி அன்பர்களே, யோகமான நாள். திட்டமிட்ட செயல் நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. உங்கள் செல்வாக்கு உயரும். கையில் எடுக்கும் வேலைகளை நடத்தி லாபம் காண்பீர்கள். தந்தை வழி உறவினர்களின் நன்மை அதிகரிக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். தடைபட்ட வேலை நடக்கும். கன்னிராசி அன்பர்களே, குலதெய்வத்தை வேண்டி செயல்பட வேண்டிய நாள். உங்கள் வேலைகளில் எதிர்பாராத தடை ஏற்படும். நெருக்கடி அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் தொடர்வதால் அலைச்சல் ஏற்படும். உடல் சோர்வடையும். செயல்களில் சிரமம் தோன்றும். இயந்திர பணியில் ஈடுபடுவோர் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. பிறருடன் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். துலா ராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும். கூட்டு தொழிலில் ஏற்பட்ட பிரச்சினைக்கு முடிவு காண்பீர்கள். நண்பர்கள் ஒத்துழைப்பர். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வியாபார முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த பணம் வரும். செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். வாழ்க்கை துணையால் உங்கள் வேலை முடியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை நீங்கும். விருச்சிகராசி அன்பர்களே, எதிரி விலகிச் செல்வர். மனக்குழப்பம் தீரும். தொழிலில் உண்டான போட்டி விலகும். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வருவாய் அதிகரிக்கும். உங்கள் வேலைகளில் முழுமையான கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி நீங்கும். முயற்சியில் லாபம் ஏற்படும். எதிர்பார்த்த தகவல் வரும். தனுசு ராசி அன்பர்களே, செயல் வெற்றியாகும். உங்கள் முயற்சியில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர்கள். வரவேண்டிய பணம் வரும். மறைமுக தொல்லை விலகும். மனக்குழப்பம் நீங்கும். அதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. வியாபாரிகள் புதிய முதலீட்டை இன்று தவிர்க்கவும். மகர ராசி அன்பர்களே, நினைத்தது நிறைவேறும் நாள். தொழிலில் இருந்த தடை விலகும். வியாபாரம் லாபமடையும். உழைப்பும் அலைச்சலும் அதிகரிக்கும். புதிய முயற்சியில் இறங்கும் முன் நன்றாக யோசிக்கவும். பண விவகாரங்களில் எச்சரிக்கை அவசியம். சூழ்நிலையை உணர்ந்து செயல்படுவதால் முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். பிறரை அனுசரித்துச் செல்வது நல்லது. கும்பராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த சங்கடம் விலகும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். முயற்சி வெற்றியாகும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் கவனம் தேவை. நீங்கள் மேற்கொள்ளும் செயல் வெற்றியாகும். வெளியூர் பயணத்தில் எதிர்பார்த்த வருமானம் வரும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும்.
மீனராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். உங்கள் முயற்சி லாபமடையும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். தேவையான பொருட்களை இறக்குமதி செய்வீர்கள். செலவுக்கேற்ற வருமானம் வரும். வெளியூர் பயணத்தில் லாபம் தோன்றும். விருப்பம் நிறைவேறும். வரவு திருப்தி தரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள்.